தமிழ்நாட்டின் உரிமைகளை காவு கொடுப்பதையே வாழ்க்கை லட்சியமாக கொண்டு செயல்படும் எடப்பாடி பழனிசாமி தனது டெல்லி பண்ணையாளர்களின் மனதை குளிர்விப்பதற்காக உதிர்க்கும் உளறல்களால் தான் ஒரு சிறந்த அடிமை என்பதை மணிக்கு ஒருமுறை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக முதலமைச்சர் MK.STALIN அவர்கள் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிரான தீர்மானத்தை ஆதரித்துவிட்டு வெளியே வந்து ஒன்றிய பாஜக அரசை தாஜா செய்வதற்காக ஜெயக்குமார் பேட்டி கொடுத்த டபுள் ரோல் கட்சி தானே அதிமுக. அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒன்றும் பேசுவதும் வெளியே பாஜகவின் மனம் நோகாமல் பேசுவதும் என இரட்டை வேடம் போட்டவர் தானே எடப்பாடி பழனிசாமி. உறுதியாக அறுதியாக தாய் மீது ஆணையாக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றெல்லாம் சில காலம் வரை சொல்லி அதிமுக தொண்டர்களை ஏமாற்றி தமிழ்நாட்டு மக்களை நம்ப வைத்து கடைசியில் கழுத்தறுத்து விட்டு அமித்ஷா காலில் விழுந்த கோழை பழனிசாமி பேசுகிறார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான என் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று பாஜக கூட்டணி நிலைப்பாட்டிலேயே மாற்றம் கண்டவர் தொகுதி மறுசீரமைப்பு நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என சொன்னால் கேட்கிறவன் கேணையனாக இருந்தால் கேப்பியில் நெய் வடியுதுன்னு சொல்வாங்க என்ற பழமொழிக்கு ஏற்ப அதுதான் நினைவுக்கு வருகிறது. பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று கூறி வந்த அதிமுக அப்படியே யூட்டன் அடித்து கமலாலயம் பக்கம் வண்டியை திருப்பியது போல தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்திலும் தன் நிலைப்பாட்டை மாற்றிவிட்டு இன்று வியாக்கானம் பேசுகிறது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.